எபிசோட் 10. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? அப்பாவும் அம்மாவும் கிளம்பினதுக்கு பின் வெறுப்பாக இருந்தது. நாளைக்கு தாஜ் ஹோட்டலுக்கு டின்னர், எப்படி போறது நினைச்சாலே மனசு படப்படங்குது. நாளைக்கு போறதை மறந்து இருக்கணும்னா என் ஜெயஸ்ரீயோட பார்வை ஒன்று புத்தகத்தை படிச்சா மட்டும்தான் முடியும் போல. தன் மனம் தெளிவு பிறக்கும் என்று அவளுக்கு தோண என் ஜெயஸ்ரீயோட நாவலை எடுத்து படிக்கலானால் முதல் பக்கமே வர்ணனை ஆரம்பித்தது. எடுப்பான மூக்கு, குண்டு குண்டு கன்னம், துரு துரு பார்வை, ஹேர்ட்ரெஸருடைய கைவண்ணத்தில் வெட்டப்பட்ட மாடர்ன் ஹேர் ஸ்டைல், எப்போதும் உதட்டில் புன்னகையை சுமந்தபடியே வலம் வரும் முக அமைப்பு. எந்த நேரத்தில் பிரம்மன் செதுக்கினானோ தெரியவில்லை. அத்தனை அழகு. பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து செதுக்கினான் போன்றே உடல் அமைப்பு. அதில் கச்சிதமாய் பொருந்திய ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் அவள் அழகை மேலும் கூட்டியது. வர்ணிக்க வர்ணிக்க வர்ணித்து கொண்டே இருக்கலாம் போல் அவள் பேருக்கேத்த தோற்றம். அவளை வர்ணிக்க யார் முயன்றாலும், என்ன சொன்னீங்க, எனக்கு புரியல, நான் கிளம்புறோம், நேராகுது, என் அம்மா என்னை தேடுவாங்க என்று பக்குவமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து நழுவ ஆரம்பித்து விடுவார். நான் இப்படித்தான், எனக்கு இதுதான் பிடிக்கும். எனக்கு பிடிக்காத விஷயத்த மற்றவங்க எனக்கு திணிக்க பார்த்தாலும் தைரியமா எனக்கு இதுல செட் ஆகாதுன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிடுவேன். மற்றவங்க கிட்ட வாதம் செய்யறது எனக்கு பிடிக்காது. ஆண் நண்பர்களால எனக்கு ஓரிரு நன்மை இருந்தாலும் அவங்களால அவ பேர் தான் தனக்கு அதிகம் ஏற்படும்னு. அது மட்டும் இல்லை, என்னத்தான் நல்ல ஃப்ரெண்டா பழகினாலும் கடைசியில நான் உன்னை லவ் பண்றேன்னு வந்து நிப்பாங்கன்னு அவன் மனசுல பதிஞ்ச ஒண்ணு. அதனாலயோ என்னவோ ஆண் நண்பர்களை முழுமையா நிராகரிச்சுட்டு பெண் தோழிகளோட மட்டும்தான் அதிகமா நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவா. இல்ல இல்ல, முழுமையா அவங்களோட மட்டுமே நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவா. அவளுடன் சேர்ந்து மொத்தம் 4 பேர். அதில் இலக்கியாவும் ஒருத்தி. இலக்கியாவுடன் நல்ல நட்பு இருந்தாலும் அவளுடன் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எப்பவும் மெயின்டைன் பண்ணுவா. காரணம், இலக்கியாவுக்கு ஆண் நண்பர்கள் தான் அதிகம். இலக்கியாவுக்கு வர்ணிகா மட்டும்தான் அவளுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பெண் தோழி.
இலக்கியா வர்ணிகாவோட மற்ற தோழிகளிடத்துலையும் அவ்வளவா பேசுறது இல்லை. காலேஜ் சேர்ந்த புதுசுல வர்ணிகா இலக்கியாவுக்கு நிறையவே உதவியதால என்னவோ அவளிடம் மட்டும்தான் பேசுவா. மற்றபடி எப்பவும் ஆண் நண்பர்களுடன் தான் பேசுவது, சுத்துவது, வெளியே போவது எல்லாமே. எக்ஸாம் நேரத்துல மட்டும் கொஞ்சம் அதிகமா வர்ணிகாவுடன் இலக்கியா பேசுவா. வர்ணிகா காலேஜ் ஃபர்ஸ்ட் என்பதால மட்டும் இல்லை, படிப்பு சம்பந்தமா யார் உதவி கேட்டாலும் தட்டாம செய்யக்கூடியவ வர்ணிகா என்பதால அவளை இலக்கியாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இலக்கியா நல்ல உயரம், மாநிறம், சிரித்தால் ரெண்டு பக்கமும் குழி விழும் கண்ணம், சுருட்டையான கருகரு வென்று அடர்த்தியான பின்னம் ஷோல்டரை வர குதிச்சு குதிச்சு விளையாடும் அழகிய கூந்தல், கருமையான கண்மையை தீட்டாமலேயே ஜொலி ஜொலிக்கும் கண்கள், பார்த்தால் அணைக்க சொல்லும் உடல் அமைப்பு, பார்த்தால் பத்த வைக்கும் பார்வை, பேசினால் சுட்டெரிக்கும் சுடு வார்த்தைகள். அவள் எப்படித்தான் சுட்டாலும் அந்த சூட்டிலும் குளிர்காயும் அவளுடைய ஆண் நண்பர்கள் விமல், பிரவீன், பவித்ரன், சுந்தர், அமுதன் 5 பேருக்கும் நடுவுல ஒற்றை தாமரையாய் பூத்து குலுங்கும் அவர்களுடைய பிரியமான அன்பு தோழி இலக்கியா. இலக்கியா என்ற பேருக்கு ஏற்றாற் போல இலக்கியத்தில் வரும் காமத்துப்பாலை வார்த்தைகளால் அள்ளி தெளித்தாலும் செயல் என்று வரும்போது பக்குவமாய் தனக்கு இன்னும் அதற்கான வயது வரவில்லை என்று ஒதுங்கி விடுவாள். படிப்பு சுமார் என்றாலும் எக்ஸாம் நேரத்தில் வர்ணிகாவுடன் ஒட்டிக்கொண்டு முட்டி மோதி பார்டர் மார்க் எடுத்து ஹரியர் இல்லாமல் தப்பித்துக் கொள்வாள். தன்னுடைய வாழ்க்கையை பற்றின பெரிய கனவுகள் இல்லை என்றாலும் அவளுக்கு என்று ஓரிரு லட்சியங்கள் உண்டு. ஆண்கள் மேல் அவளுக்கு அதிகமான நம்பிக்கை பாசமும் உண்டு. அதுவும் அவளுடைய 5 நண்பர்களிடம் சொல்லவா வேண்டும்? அவர்களும் இலக்கியாவை அப்படி பார்த்து கொள்ளுவார்கள். அப்படித்தான் ஒரு நாள் இலக்கியாவுக்கும் வர்ணிகாவுக்கும் ஒரு விவாதம் வந்தது. ஒரு நாள் கல்லூரி முடிந்து இலக்கியாவும் வர்ணிகாவும் உட்கார்ந்து இருக்க எதேச்சையாக வர்ணிகா கேள்வி கேட்க இலக்கியா அதற்கு பதில் சொல்ல என்று ஏற்கனவே பாரு லைப்ரரியில் இந்த புக்கை எடுக்கும் பொழுது படித்த அந்த வரிகள் வர அதை பார்வையால் அந்த இடத்தை ஓடவிட்டாள். பின் அந்த இடத்தில் புக் மார்க் வைத்துவிட்டு புக்கை மூடினாள். மீண்டும் அவள் கண்கள் அட்டைப்படத்தை பார்த்தது. கண்கள் கலங்கியது. தன்னுடைய காலேஜ் நாட்கள் அவளுக்கு ஞாபகம் வர. இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.